இந்த கலையை வந்து ஒரு சாகரம்னு சொல்லுவோம் ஒரு கடல் போடுறது அங்க வந்து தட்சாமூர்த்தி பார்ப்பதுக்குன்னே வந்து மக்கள் கூட்டம் வரணும்னு நான் எதிர்பார்க்கிறேன் கருவறை விமான அமைப்பு முதன் முதலாக வரலாற்றிலே வந்து நரசிம்மவர்மனால் தான் அது துவங்கப்பட்டது வணக்கம் தமிழ் முரசின் ஆயக்கலை அரிய கலைஞர் வலையொலி தொடரின் முதல் நிகழ்ச்சியில் தலைமை சிற்பியாக திருப்பணி செய்து வரும் முனைவர் தட்சிணாமூர்த்தி ஸ்தபதியை சந்திக்கவிருக்கிறோம் கோயில் என்று சொன்ன உடனே இறை பக்தி வழிபாடு இவற்றோடு சேர்ந்து அங்குள்ள சிற்பங்களும் அவற்றின் நேர்த்தியும் நமக்கு நினைவுக்கு வரும் தென்னிந்திய சிற்பக்கலையின் உறைவிடம்னு கோயில்களை சொல்லலாம் கல்லிலே கலைவண்ணம் வண்ணம் காட்டுவோர்னு கொண்டாடப்படும் சிற்பிகள் கருவறை தொடங்கி சுற்றுமதில் வரை கோயிலின் வெவ்வேறு பகுதிகளில் புராணக் கதைகளையும் வாழ்வியல் நிகழ்ச்சிகளையும் சிற்பங்களில் வழித்து வைத்துள்ளார்கள் அப்படி போற்றுதலுக்குரிய வகையில் கோயில்களை நிறுவுவதில் மிகப்பெரிய பங்கு வகிப்பவர் ஸ்தபதி என்றும் பெரும் தச்சர் என்றும் சொல்லப்படும் தலைமை சிற்பி ஏற்கனவே உள்ள கோயில்களில் பராமரிப்பு மறுசீரமைப்பு குடமுழுக்கு போன்ற நிகழ்ச்சிகளிலும் இவர்களின் பங்களிப்பு மிக முக்கியமானது அந்த வகையில் இந்தியாவிலும் பல்வேறு வெளிநாடுகளிலும் இத்தகைய திருப்பணிகளை மேற்கொண்டு வருகிறார் முனைவர் க தட்சிணாமூர்த்தி ஸ்தபதி சிங்கப்பூரின் பழமையான கோயிலான சவுத் பிரிட்ஜ் ரோட் மாரியம்மன் கோயிலுக்கு ஈராயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டில் குடமுழுக்கு நடைபெறுவதற்கு முன்பாக தம்முடைய சிற்பக்குழுவினரோடு வந்து அதன் மரபுடைமை பாதுகாப்பில் முக்கிய பங்களித்தவர் இவர் பாரம்பரியமான சிற்பக்கலை குடும்பத்தில் பிறந்து வளர்ந்தவர் இவருடைய தந்தை ஸ்தபதி எஸ் கே ஆச்சாரி அவர்கள் கன்னியாகுமரியில் உள்ள விவேகானந்தர் நினைவு மண்டபம் திருமலை திருப்பதி தேவஸ்தானம் ஆகியவற்றில் தலைமை ஸ்தபதியாக இருந்தவர் கன்னியாகுமரியில் உள்ள திருவள்ளுவர் சிலையை உருவாக்கிய புகழ்பெற்ற தலைமைச் சிற்பி கணபதி இவருடைய தாய்மாமா கோயில் கட்டடக்கலையில் இளநிலை அறிவியல் பட்டமும் தத்துவம் கலாச்சாரம் சமயம் ஆகியவற்றில் முதுநிலை அறிவியல் பட்டமும் பெற்றுள்ள இவர் தமிழ் பல்கலைக்கழகத்தில் சிற்பக்கலையில் முனைவர் பட்டமும் பெற்றுள்ளார் அவருடைய பணிகள் பற்றி நம்மோடு மேலும் பகிர்ந்து கொள்ள இணைந்துள்ளார் முனைவர் தட்சிணாமூர்த்தி ஸ்தபதி வணக்கம் ஐயா வணக்கம் பாரம்பரியமான சிற்பக்கலைஞர் குடும்பத்துல பிறந்து வளர்ந்திருக்கீங்க நீங்க எந்த வயதுல சிற்பக்கலையை கற்றுக்கொள்ள தொடங்கிங்க நான் வந்து என்னுடைய இளம் வயது காலம் முதற்கொண்டே இந்த சிற்பக்கலை துறையில் ஈடுபட்டு வந்தேன்மா குறிப்பாக வந்து என்னுடைய தந்தையார் வந்து விவேகானந்தர் திருப்பணியை செய்யும் போது அப்போது எனக்கு வந்து ஆறு வயசு அப்பவே அவர் போடுற படங்கள் அவர் சிற்பங்களை செய்யும் போது அப்புறம் விவேகானந்தா மெமோரியல் அந்த பணிக்காக செல்லும் போதெல்லாம் நான் கூடவே போயிருக்கேன் என்னுடைய தாய் மாமா திரு கணபதி சபதி அவர்கள் தான் எனக்கு இந்த கலை பாடங்களை எல்லாம் சொல்லி கொடுத்து அதன் மூலமாக கல்லூரியில பயின்று இன்னைக்கு வந்து சிற்பங்களையும் பல கோயில்களையும் அஹ் செஞ்சிட்டு வர்றோம் சிற்பக்கலையை கற்று முழுசா கற்று தேர்ந்து தனியா ஒரு சிற்பியா செயல்பட தொடங்கணும்னா அதுக்கு ஆண்டுகள் பிடிக்கும் ஏன்னா இந்த கலையை வந்து ஒரு சாகரம்னு சொல்லுவோம் ஒரு கடல் போடுறது இதுல வந்து என்னை கேட்டா கூட இது வரைக்கும் நான் தெரிஞ்சது எவ்வளவுனா ஒரு துளி ஒரு சிறு துளி தான் தெரிஞ்சிருக்கிறேன்னு சொல்லலாம் அந்த அளவுக்கு இது ஒரு ஜென்மம் பற்றாது மூன்று நான்கு ஜென்மங்கள் வேணும் இதை வந்து முழுமையாக தெரிஞ்சுக்கிறதுக்கு அப்படி பார்க்கும்போது ஆஹ் குறைந்தது ஒரு பத்து வருட அனுபவமாச்சும் இந்த துறையில இருக்கணுமா அதில் வந்து ஒரு தலைமை சபதி இருந்து அவரு இந்த சிற்பக்கலையை தெரிஞ்சுட்டு அதுக்கு முன்னாடி அவரு கொஞ்சம் இந்த வாஸ்து சாஸ்திரங்கள் பற்றிய அறிவெல்லாம் அவருக்கு கிடைக்கப்பெற்று வந்தார்னா இந்த துறையில வந்து அவரு சுயமாக திருப்பணிகள்லாம் செய்ய முடியும் இதுக்கு வந்து இந்த அழகியல்னு ஒன்று இருக்கு பாருங்க அந்த அழகியல் வந்து ரொம்ப முக்கியம் ஏஸ்தட்டிக் அதற்கு மூல காரணமாக இருக்கிறது அளவியல் அது ஒண்ணு சொல்லுவோம் மானேன நிர்மிதே பிம்பே ஸ்வயம் ஆபாதி தெய்வத்தம் சொல்லுவோம் அதாவது சரியான அளவுகளால் செய்யப்பட்டும் செய்யப்படும் எந்த ஒரு வடிவத்திற்கும் தெய்வத்தன்மை தானாகவே வந்து விடுகிறது அப்படின்னு சோ இந்த அளவு அதுல வரும்போது அதுல அழகும் வரும் அதுல வந்து அந்த எக்ஸ்பிரசிவா செய்யணும் தான் வந்து இந்த சிற்பத்துல நாங்க என்ன சொல்லுவோம்னா ஆஹ் உணர்ந்ததை வந்து வெளிப்படுத்துதல் தான் வந்து இந்த சிற்பக்கலைங்க அதாவது நீங்க ரெண்டு சிற்பக்கலையில ரெண்டு ஒன்று ஒண்ணு வந்து உள்ளபடியே இருப்பதை இருப்பது போலவே செய்யறது அது இட்ஸ் ஏ காப்பி இமிட்டேஷன் எங்களுது அப்படி இல்லை தான் ரசித்த ஒன்றை அவன் வந்து தான் உணர்ந்து அதை மற்றவர்களுக்கு உணர வைக்கிறது அஹ் அந்த லய உணர்வை கொடுக்க வைக்கிறது தரங்கம்மா இவன் வந்து இவருடைய பணியிலேயே மிக பெரிய பணியாக கருதப்படுது அதனால தான் இதுக்கு திருப்பணின்னே இதுக்கு பெயர் நாங்கள் வச்சிருக்கிறோம் ஸோ இந்த பணிகளில் உயர்ந்த பணி திருப்பணி பணிகளில் வந்து ஒரு மனிதனுக்கு வந்து அஹ் உள்ளத்துல மகிழ்வையும் மற்றவர்களை மகிழ்வு படுத்துறதையும் ஒருங்கிணைக்க செய்யறதும் இந்த சிற்பிய பணியா இருக்கிறதுனால இந்த இதுல வந்து நுட்பம்ங்கிறது ரொம்ப முக்கியமா சிற்பம் வந்து நுட்பங்களோடு சேர்ந்ததுதான் அஹ் நுட்பம் இந்த சிற்பத்தை வந்து திற்பம் சொல்லுவோம் நுட்பம் நன்கு அதில் இருக்குமானால் அது சிற்பமாக அப்படின்னு நான் சொல்ல நினைக்கிறேன் சிற்ப கலையை பிறருக்கு கற்பிக்கும் பணியிலையும் ஈடுபட்டு இருக்கீங்க எனக்கு என்ன கேள்வினா பரம்பரையா சிற்பக்கலையில் ஈடுபட்டவர்களுடைய வீட்டு பிள்ளைகள் தான் இத படிக்கிறாங்களா இல்ல ஆர்வத்தால இந்த கலையை கற்றுக்கணும்னு வர்ற மாணவர்களும் உங்ககிட்ட இருக்காங்களா குறிப்பா நான் தெரிஞ்சுக்க விரும்புவது பெண்கள் உங்ககிட்ட மாணவர்களா இருக்காங்களா இப்ப வந்து பெண்களையும் நாம் வந்து வரவேற்கணுமா இந்த துறைக்கு அப்படி நாங்க வந்து நிறைய பெண்களை எல்லாம் கூட இந்த துறைக்கு ஈடுபடுத்திட்டு இருக்கோம் எனது மாமா திரு கணபதி ஸ்தபதி அவர்கள் வந்து ஒரு வாஸ்து வேத ஆய்வு நிறுவனம்னு ஒண்ணு இருக்கார் அதற்கு நான் தான் வந்து அதுக்கு தலைமை அரங்கம் வர இருக்கேன் அதுல வந்து எதிர்கால திட்டமான ஒரு போஸ்ட் கிராஜுவேட் டிப்ளமோ கோர்ஸ் இன்னு இந்தியன் ஹெரிடேஜ் ஆர்கிடெக்சர்ல வந்து நாங்க வந்து அதை

அங்கு கூட அந்த பெண்களுக்கான பயிற்சிகள் எல்லாம் கொடுக்கப்படுது அப்படிங்கறதையும் நான் சொல்ல விரும்புறேன் இந்தியாக்குள்ள இருக்கிற மாணவர்களுக்கு தான் நீங்க இடம் கொடுப்பீங்களா இல்ல வெளிநாட்டு மாணவர்களும் அங்க வந்து சேர முடியுமா கண்டிப்பா அயல் நாடுகள்ல இருந்து நிறைய பேர் வந்து இந்த திருப்பகலைத்துறையில வந்து பயிற்சி பெற்றிருக்காங்கம்மா நீங்களே வந்து நிறைய ஒர்க் ஷாப்ஸ் இந்த இது பயிலரங்குகள்லாம் வந்து ஆங்கிலத்திலயும் பண்ணக்கூடியவர் அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன் இப்ப இந்த இந்த பாடத்திட்டத்தையும் நீங்க ஆங்கில வழியாவும் செய்யறீங்க அப்படின்னு சொல்றீங்க கண்டிப்பா கண்டிப்பா ஆமா ஆமா சரி இது தென்னிந்திய சிற்பக்கலை பற்றிய பாடமாங்கயா இல்ல பொதுவா சிற்பக்கலை இந்திய சிற்பக்கலைன்னு வருமா எப்படி வரும் ஆமா ஆமா இது ஆக்சுவலி சிற்பக்கலையில வந்து தென்னிந்தியா வட இந்தியான்னு கிடையாது இது ஒரு யுனிவர்சல் இது ஏன்னா எப்படி வந்து அந்த இயற்கையான விஷயங்களை அதாவது இயற்கையை ஒன்றிய ஒரு அறிவியல் கணிதம் இது அறிவியல் சிற்ப கலை அப்படின்னு சொல்லலாம் ஏன்னா சூரியன் எல்லா ஊருக்குமே உதிக்குது பாருங்க அது மாதிரி அது போலவேதான் இந்த சிற்பக்கலையும் வந்து எல்லாருக்கும் பொதுதாம் நீங்க தென்னிந்தியா வட இந்தியான்னு சொல்லும் போது இந்த மரபுங்கிறது இது ஒரு காமன் தான் ஏன்னா இங்கேயும் கருவறை தான் இருக்கு வட இந்தியாவிலும் கருவறை தான் இருக்கு இங்கேயும் பிராகாரம் தான் இருக்கு அங்கேயும் பிராகாரம் ஏன்னா இது வந்து இயற்கையை ஒன்றி நிறுவப்பட்ட மிகப்பெரிய ஒரு கலைமா அதனால வந்து ஈவன் சொல்லாடல் கூட இந்த டெர்மினாலஜி கூட இங்க இருக்கிற டெர்மினாலஜி அங்கேயும் இருக்கு வாஸ்து சாஸ்திரம் என்று சொல்லக்கூடிய இந்த கட்டடக்கலையில வந்து இங்க நாங்க என்னெல்லாம் உபயோகப்படுத்துறோமோ கர்ப்பகிரம்னா அங்கேயும் கர்ப்பகிரம்தான் என்ன தேவுள்னு சொல்லலாம் அது வந்து அது அது ஒரு ஸ்டின்னாணி எடுத்துக்கலாம் ஸோ கர்ப்பகிரம் இஸ் கர்ப்பகிரம் இன் நார்த் இந்தியா ஸோ இதே பிராகாரம் அதே பிராகாரம் தான் இதே பரிவார கோயில்கள் அங்கேயும் பரிவார கோயில்கள் தான் இது கோவிலுக்கு மட்டும் முடித்தானது இல்லை இது ஒரு நகர நிர்மாணத்திற்கும் இது பொருந்தும் அதனால எனக்கு என்னுடைய பார்வையில வந்து ரெண்டும் வேறு வேறு அல்ல அப்படின்னு நினைக்கிறேன் இப்ப பல்லவர் கால சிற்பங்களுக்கும் சோழர் பாண்டியர் அல்லது நாயக்கர் கால சிற்பங்களுக்கும் பார்த்த உடனே புரிந்து கொள்ளக்கூடிய ஏதாவது இருக்கா பல்லவர்களுடைய கான்ட்ரிபியூஷன் சோழர்களுடைய கான்ட்ரிபியூஷன் விஜயநகர கான்ட்ரிபியூஷன் எல்லாமே வந்து நாம் வந்து வியக்கத்தக்க வகையில அமைஞ்சிருக்குமா இந்த காலத்துல பல்லவர் சிற்பங்களை வந்து அஹ் செய்யறது ரொம்ப க ரொம்ப குறைத்துதான் செய்யறாங்க ஆஹ் சோழர் சிற்பங்கள் தான் இப்ப வந்து சோழர் கால கலைதான் நாங்க வந்து பயிற்சி பெற்றிருக்கிறோம் அதுதான் பல கோயில்கள்ல வந்து இது செய்யப்பட்டு வருது பல்லவர் கலைகளை வந்து சிற்ப கலை போது அது உங்களுக்கு எப்படி தெரியும்னா ஒரு அதை வந்து நான் கவிதைன்னு சொல்லுவோமா நீங்க இந்த கேண்டிட் போட்டோகிராஃபி பாக்குறீங்களா அந்த மாதிரி ஒரு மூவ்மெண்ட் இருக்கும் அதுல ஒரு போர்னா அந்த போர் காட்சியை வந்து அதை காட்சிப்படுத்துற மாதிரி அதிகமான சிற்பங்களா இருக்கும் ஆனால் வந்து சோழர்களுடைய சிற்பங்கள் எல்லாம் வந்து இலக்கணங்கள் தள்ளுபடியாக இருக்கும் அப்படியே நிக்கிறோம் அப்படியே ஒரு போஸ்ட் கொடுத்து நிற்கிறோம் இல்லையா அந்த மாதிரி அதற்குன்னு இலக்கணங்கள் வந்து சோழர்கள் காலங்கள்ல வந்து இலக்கணங்கள் வந்து நிறுவப்பட்டத அந்த இலக்கணங்கள் எப்படி அஹ் பெருமாளுக்கு சங்கு சக்கரம் கிரீடபகடம் அந்த அதனுடைய பாவனைகள் இதெல்லாம் வந்து வாஸ்து சாஸ்திரங்கள்ல வந்து என்ன சொல்லுவோம் தியானம் சொல்லுவோம் இந்த மாதிரி தியானங்கள்லாம் வந்து உருவாக்கப்பட்டு முப்பத்தி ரெண்டு கணபதி இருக்கணும் பதினாறு சுப்பிரமணியர் இருக்கும் இப்படிப்பட்ட சிற்பங்களை எல்லாம் வந்து பார்த்த உடனே நம்ம கண்டுபிடிக்க முடியும் அது அது வந்து ஒரு பாஸ்டர் அப்படி நிக்கிற மாதிரி இருக்கும் அஹ் அதுக்கான அவங்க இலக்கணங்கள் என்ன வாஸ்து சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்கோ அது அதுல இருக்கும் சிற்ப சாஸ்திரங்கள்ல சொன்ன மாதிரி மாமல்லபுரத்துல பாத்தீங்கன்னா அங்க குடைவரை கோயில்கள் நிறைய இருக்கு அங்க வந்து அது கேவ் டெம்பிள்ஸ் சொல்லுவோம் கேவ்ஸா இருக்கும் அந்த பில்லர்லாம் தடிமனா இருக்கும் ரொம்ப ஷார்ட்டா இருக்கும் அதிகமான அலங்கார வேலைப்பாடுகள் இல்லாம இருக்கும் அதை பார்த்தோன்னே தெரிஞ்சவனே இட் இஸ் மஹேந்திரா கேவ்ஸ் அவன்தான் வந்து தமிழகத்துல அது குறிப்பா வந்து பல்லவா கண்ட்ரியில கல்லில் வந்து முதன் முதலாக கேவ் டெம்பிள் உருவாக்கினவங்க அது ஒரு மண்டகப்பட்டுன்னு ஒரு முதல் கோயில் தான் அவனுடைய இன்ஸ்கிரிப்ஷன் கூட இருக்கு இந்த விமான அமைப்பு சொல்லக்கூடிய கருவறை விமான அமைப்பு முதன் முதலாக வரலாற்றிலே வந்து நரசிம்மவர்மனால் தான் அது துவங்கப்பட்டது அதுதான் அந்த வாதாபி கொண்ட நரசிம்மன் சொல்லுவோம் அந்த வாதாபியை வென்றெடுத்த நரசிம்மன் தான் சிற்பக்கலையும் வென்றெடுத்திருக்கிறார் அதன் பின்னர் என்ன பண்றாங்க இந்த கற்களை எல்லாம் ஒன்றன் மீது ஒன்றாக அடுக்கி செய்யப்படும் ஒரு ஒரு ஸ்டைல் பல்லவர்களிடையே வந்தது அதை வந்து அதிகமாக செய்தவர் வந்து ராஜசிம்ம பல்லவன் அவர் முழுக்க அவருடைய காலங்கள்ல வந்து இந்த கட்டடக்கலை ரொம்ப ஈடுபாடு காரணமாக எல்லா கோயிலையுமே அவர் செஞ்ச கோயிலெல்லாம் அத்தியந்த காமன் அப்படிங்கிற ஒரு இன்ஸ்கிரிப்ஷன் எழுதிட்டு போயிருக்கிறார் அதாவது கலை மீதான ஒரு இன்ஃபினிட் அண்ட் லன் அவருக்கு இருந்ததை வந்து சொல்லி சொல்லி செஞ்சிருக்கிறார் ஆனா நான் கூட ஆஹ் அவருடைய கோயிலெல்லாம் பார்க்கும்போது அவர் அவர் மட்டும்தானுங்க இந்த துறையில வந்து ராஜசிம்ம பல்லவன் மட்டும்தான் இருநூறுக்கும் மேற்பட்ட மெய்கீர்த்திகளை பெற்றவருங்க அவர் தன்னை பற்றி அவரை பற்றிய மெய்கீர்த்திகளை எல்லாம் பாக்கும்போது போது அஹ் நிஜமாகவே ராஜசிம்ம பல்லவனுடைய கான்ட்ரிபியூஷன் டு த ஆர்ட் அண்ட் ஆர்கிடெக்சர் ரொம்ப பெருசா இருக்கும் ஒரு காலத்தில் வந்து மரத்திலும் செங்கல்லிலும் உச்சத்தை தொட்ட அந்த சிற்பக்கலை ட்ரான்ஸ்ஃபர்மேஷன் பீரியட் டு ஸ்டோன் ஆர்கிடெக்சர் அந்த ஸ்டோனுக்கு மாறுறதில் வந்து ராஜசிம்மனுடைய பங்கு அலாதியானது அவர்தான் மாமல்லபுரம் கடற்கரை கோயில் பனைமலை தாலக்கரீஸ்வரர் கோயில் இது காஞ்சிபுரம் கைலாசநாதர் எல்லாம் வந்து இந்த துறைக்கு கொடுத்த மிகப்பெரிய ஒரு மன்னன் ராஜசிம்ம பல்லவன் கடந்த ஆண்டு வெளியிட்ட சிற்பம் ஒன்று வடிவம் இரண்டு கண்டேன் ராஜசிம்மனை அப்படிங்கிற நூலை படிக்கிற வாய்ப்பு எனக்கு கிடைச்சது இந்த காஞ்சி கைலாசநாதர் கோயில்ல வந்து மேலோட்டமா பார்த்தா அன்னை லலிதா பரமேஸ்வரியோட சிற்பமா தோணக்கூடிய ஒன்று அப்படித்தான் எல்லாருடைய கண்களுக்கும் கிட்டத்தட்ட ஆயிரத்தி முன்னூறு ஆண்டுகளாக அது காட்சி அளிச்சிருக்கு அதுக்குள்ளார தன்னுடைய உருவத்தை மன்னர் ராஜசிம்மன் இப்ப நீங்க சொன்னீங்க அவருடைய மெய்கீர்த்தியில ஒண்ணு வந்து அத்தியந்த காமன் அதாவது அந்த நீங்க சொல்லியிருக்கீங்க இருநூத்தி ஐம்பத்தி நான்கு மெய்கீர்த்தி விருது பெயர்களுக்கும் தமிழ் அஹ் பொருளையும் நீங்க அதுல கொடுத்திருக்கீங்க அஹ் ஒவ்வொன்னுக்கும் என்ன பொருள்னு படிக்கிறவங்க தெரிஞ்சுக்கிற மாதிரி அவர் வந்து தன்னை வந்து அந்த சிற்பத்துக்குள்ளார ஒழிச்சு வச்சிருக்காருங்கிறத நீங்க சிறு வயதுல இருந்து அந்த கோயிலுக்கு நீங்க பலமுறை போயிருந்திருக்கனுக்கு எப்படி எப்படி உங்களுக்கு அது திடீர்னு புலப்பட்டுச்சு அத பத்தி அந்த கொஞ்சம் சொல்லுங்க காஞ்சிபுரத்தை கிராஸ் பண்ணும் போதெல்லாம் வந்து நான் தவறாமல் வந்து கைலாசநாதர் கோயில ஒரு ரவுட் வந்து பார்த்துட்டு தான் போவேன் ஏன்னா இதுல நான் ரொம்பவும் அடிக்கோடிட்டு சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் காஞ்சிபுரத்தை சாளுக்கிய மன்னன் வென்றான் அந்த சாளுக்கிய மன்னன் வந்து விக்ரமாதித்த விக்ரமாதித்தோ அவன் வந்து காஞ்சிபுரத்துடைய கோட்டையை வென்றான் காஞ்சிபுரம் நகரத்தை வென்றான் பல்லவர்களை எல்லாம் வென்றான் நம்ம சிற்ப கலையை பார்த்துட்டு மனம் மாறினான் அப்படின்னு சொல்லலாம் அதுவும் இந்த காஞ்சிபுரம் கைலாசநாதர் கோயிலை பார்த்த பின்பு அவனுக்கு ஏற்பட்ட மன மாற்றத்தை அவன் கல்வெட்டுல எழுதிட்டு செஞ்சிருக்கானா கல்வெட்டுல சொல்லிட்டு போயிருக்கிறான் அப்படின்னா எத்தகைய மாற்றங்களை கொடுக்கத்தக்க ஒரு கோயிலாக இந்த சிற்பக்கலையில் வந்து இந்த கோவில் பர்ணமிச்சிருக்கிறது அப்படிங்கறதுதான் நாங்க வந்து ஒரு ஒரு எல்லாரையுமே தகுந்த கோவில் அந்த காலத்துல வந்து போர்ல வெற்றி பெற்றோன்னா அந்த அரசர்கள் அங்க இருக்கிற கலை செல்வங்கள் எல்லாத்தையும் அழிச்சிருவாங்க தீயிட்டு எரிச்சிருவாங்க அல்லது இடிச்சு சேதப்படுத்திடுவாங்க அப்படி எதுவும் செய்யாம இந்த கோயிலோட சிற்பத்தை பார்த்து அவர் ஒரு அயர்ந்து அப்படின்னு சொல்றீங்க சரியா சொன்னீங்க ஏன்னா வந்து கைப்பற்றுதல் என்ன அங்கெல்லாம் பொண்ணும் பொருளும் எடுக்க தானே வருவாங்க ஒரு நாட்டை வென்ற பிறகு அந்த நாட்டுல இருக்கிற பொன் பொருள் எல்லாம் எடுக்கத்தான் வருவாங்க அப்படி இருக்கும்போது கோவில நோக்கி வந்திருக்கிறார் அந்த மன்னன் வரும்போது வந்த பிறகு இந்த கலை சின்னங்களை பார்த்தாலும் அது ஒரு பொக்கிஷமாக தெரியும் பொழுது இந்த பொக்கிஷங்களை எல்லாம் எடுத்து போகணும்னு சொல்லிட்டுதான் சிற்பி என் சிற்பிகள் என்ற பொக்கிஷங்களை எல்லாம் எடுத்து சென்றார்னு சொல்லலாம் அதன் பிறகுதான் இந்த வைக்கிற அந்த சாலிக்கையின் வந்து பட்டடக்கல்ல வந்து பெரிய எல்லாம் கட்டினான் யாரை வைத்து காஞ்சிபுரத்து சிற்பிகளை வைத்து அங்க ஒரு தட்சிணாமூர்த்தி சிலை இருக்குமா நான் சொன்ன பிறகு பாருங்க அங்க வந்து தக்ஷணாமூர்த்தியை பார்ப்பதுக்குன்னே வந்து மக்கள் கூட்டம் வரணும்னு நான் எதிர்பார்க்கிறேன் அதே அற்புதமான ஒரு தட்சிணாமூர்த்தி சிற்பம் இந்த ராஜசிம்மனுடைய கைலாசநாதர் கோயிலுடைய வாசல் வந்து ஒரு ஒரு கோபுரம் போன்ற அமைப்போடு ரெக்டாங்குலர் கோயில் ஒண்ணு இருக்கு அதுக்குள்ளேயும் சிவன் தான் இருக்கிறார் அந்த கோயிலுடைய வலது புறம் ஒரு பேசேஜ் கோயிலுக்கு உள்ள நுழைவாயில்ல இடது புறமாக ஒரு சிற்பம் வந்து ஒரு துர்க்கை போன்று இருக்கும் பராசக்தி மாதிரி இருக்கும் அந்த மாதிரியான ஒரு சிற்பத்தை நான் பார்த்தேன் பார்த்துட்டு போயிருக்கும் போது அதுல வந்து ரெண்டு குடை இருந்தது ஒரு சிற்பத்தில் இரு குடை எப்படி சாத்தியம் பார்த்தேன் ஒரு குடை வந்து மண்ணிலிருந்து மேலே போகுது ஒரு குடை இன்னொரு குடை வந்து விண்ணில் தொங்குது இது ஏதோ இருக்கு அதுதான் அங்க கேச்சிங் பாயிண்ட் இருக்குமா சோ இத வந்து சிற்பத்திற்குள் ஒரு சிற்பத்தை வந்து அமைப்பது வந்து வரலாற்றுல ரொம்ப அரிதான விஷயம் நீங்க சங்கரநாராயணன் இருக்கும் அதுல வந்து இரு சிற்பங்கள் ஒரு சிற்பத்துல இருக்கு ரிஷப குஞ்சரம் கேள்விப்பட்டிருப்பீங்க அந்த காலையும் யானையும் இணைந்த ஒரு உருவத்தை பார்த்துருப்பீங்க இதெல்லாம் உதாரணமா ஏன்னா அப்பதான் உங்களுக்கு புரியுங்கிறதுக்காக சொல்றேன் அப்பதான் பார்த்தேன் அந்த கால் மேது கால் வைத்த போட்ட பாணி இவர் வந்து வில் வில்வித்தையில் ராமனை போன்றவர் அப்படிலாம் வந்து தன்னை வந்து ரொம்ப பெருமைப்படுத்திட்டு கல்வெட்டுகளில் சொல்றத பார்க்கும்போது அவருடைய பாஸ்டர் அவருடைய தோரணை அவருடைய அந்த அங்க அமைப்பு எல்லாம் பார்க்கும்போது ஒரு மன்னனுக்கே உரித்தானதாக எனக்கு வந்து திடீர்னு எனக்கு பட்டது ஓ நாம மிகப்பெரிய கண்டுபிடிப்பை வந்து இந்த காலம் நமக்கு கொடுத்துருக்கு ஆயிரத்தி முந்நூறு வருடங்களாக அந்த வாசல்ல அமர்ந்திருந்து வருவோரையும் போவோரையும் பார்த்துட்டே இருந்திருக்கிறார் யாருக்கும் தென்படாத ராஜசிம்மன் அது வந்து இந்த சிறிய சிற்பிக்கு கிடைச்சார் பார்த்த பார்க்க பார்த்தேன் இதை நான் மட்டும் மனசுல வச்சிருந்தா போகாது இத நம்ம வந்து இதை ரெக்கார்ட் பண்ணணும் இது புத்தகமா வெளியிடணும் அப்படிங்கிற ஒரு தான் வந்து அந்த சிற்பத்தை ராஜசிம்மன் தான் அந்த சிற்பம் இதுல என்னன்னா ராஜசிம்மனாக இருக்கலாம்னு சொல்லலாம் அப்படிங்கிறது வேற ஆனா இதுதான் ராஜசிம்மன் இதுதான் ராஜசிம்மன் தன்னை வந்து இப்படித்தான் புலப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்துல ஏன்னா வந்து இந்த அலங்கார கவியங்கள்லாம் ரொம்ப எக்ஸ்பர்ட்டுமா தான் வந்து அலங்கார சாஸ்திரங்கள்லாம் அவர் காலத்துல நிறைய எழுதினார் காவிய தர்ஷான ஒரு அலங்கார சாஸ்திரம் எழுதப்பட்டது வடமொழி இலக்கியம் அதுல வந்து இந்த சிலேசம் அல்லது இரட்டுற மொழிதல் என்று சொல்லக்கூடிய இந்த அலங்கார விஷயங்கள் ரொம்பவும் அதிகமாக பேசப்பட்ட இலக்கியம்தான் அந்த அந்த ராஜேஷ்மன் காலம் அவை புலவர் இதையெல்லாம் பாக்குறச்ச இது சிற்பத்திலையும் ஏன் சிற்ப மொழியும் வந்து ஒரு மொழிதானே உலகோர் அனைத்திற்கும் வந்து உலகோரை வந்து ஒரு குடையின் கீழ் இணைக்க வைக்கும் மிகப்பெரிய ஒரு அஹ் படியை வந்து சிற்பக்கலை மட்டும்தான் செய்யுது நீங்க வந்து இந்த மொழி அறிந்தவர்களும் மொழி அறியாதவர்களும் கூட இந்த சிற்பத்தை பார்த்தால் கண்டிப்பாக இது என்ன தெரிய அந்த எளிமையான மொழி சிற்ப சிங்கப்பூர்ல சவுத் பிரிட்ஜ் ரோட் மாரியம்மன் கோயில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல குடமுழுக்கு நடந்தது அதை ஒட்டின சீரமைப்பு பணிகளுக்கு நீங்க உங்க குழுவினரோட வந்து இருந்து செய்திருக்கீங்க இந்தியாவிலயும் வேற இடங்களிலும் இருக்கிற கோயில்களுக்கும் சிங்கப்பூர்ல இந்த கோயிலுக்கும் அல்லது சிங்கப்பூர்ல நீங்க பார்த்திருக்க கூடிய மற்ற கோயில்களுக்கும் ஒற்றுமைகள் என்ன வேற்றுமைகள் என்ன அது குறித்து கொ சிங்கப்பூர்ல வந்து ஒரு இயர்ஸ் பேக் இந்திய நாட்டினுடைய அதுவும் தமிழகத்தினுடைய ஆர்கிடெக்சர் நாங்கள் வந்து செட்டி நாட்டு ஸ்டைல் சொல்லுவோம் அந்த செட்டியார்கள் தமிழ்நாட்டில் வந்து அவருடைய பங்கு நிச்சயமாக குறிப்பிடத்தகுந்த அவருடைய கான்ட்ரிபியூஷன் உண்டு அவர்கள் தான் வந்து சிற்பக்கலையை வந்து இருபதாம் நூற்றாண்டில் வந்து எண்ணற்ற கோயில்களை படைத்து அவர்கள் சிற்பக்கலையை வாழ்வித்தார்கள் என்று பெருமைப்படுத்த விரும்புகிறேன் அவர்கள் காலத்தில்தான் இது சிங்கப்பூருக்கும் இந்த கலை வந்து கடல் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம் அந்த வகையில வந்து சிங்கப்பூர் சவுத் பிரிட்ஜ் ரோட் மாரியம்மன் கோயிலுடைய அமைப்புகள்லாம் வந்து செட்டியார்கள் செய்த திருப்பணிகளுடைய ரிஃப்ளக்ஷன் சொல்லலாம் அந்த மாதிரி இந்த மரபு சிற்பங்களும் மரபு கட்டடக்கலையும் சிங்கப்பூருக்கு இந்த ஆஹ் மாரியம்மன் கோயில்ல தெரியுதுங்கம்மா அத எங்களுக்கு வந்து இந்து இனோமென்ட் போர்ட் சிங்கப்பூர் எங்களுக்கு வந்து ஒரு நல்ல வாய்ப்பை கொடுத்து அதை ரெஸ்டோர் பண்றதுக்கான வாய்ப்பை கொடுத்தாங்க அதுக்கு இன்னைக்கு இருக்கிற அந்த மாடர்ன் டெக்னாலஜி இருக்கு இதை பயன்படுத்தி அதே மேல ட்ரெடிஷனல்ல சொல்லப்பட்ட அந்த மெட்டீரியல்ஸ் அது மட்டும் இல்லாம அதுல சில ரெஸ்ட ஜீர்ணோதாரண லட்சணம்லேயே எங்களுக்கு அதையும் நாங்கள் வந்து விட்டு கொடுக்காம இன்று நாம் வந்து அப்டேட்டட் டெக்னாலஜி இன் ரெஸ்டோரேஷன் நிறைய இருக்கு அதையும் நாங்க வந்து பயன்படுத்தி ஒட்டுமொத்தமாக இந்த சிங்கப்பூர் மாரியம்மன் கோயில வந்து வடிவமை அந்த ரெஸ்டோர் பண்ணி பண்ணியிருக்கோம் அதுல வந்து நான் வந்து சிங்கப்பூருக்கு நன்றி சொல்லணும் எனக்கு வந்து அஹ் அர்பன் ரீடெவலப்மெண்ட் அத்தாரிட்டிலேருந்து இந்த கோயில வந்து ஹெரிட்டேஜ் அவார்டு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோருக்கான ஹெரிட்டேஜ் அவார்டையும் கொடுத்து எங்களை கௌரிச்ச இருக்கு கௌரவம் செஞ்சிருக்கு அதன் மூலமாக எங்களுக்கு ஒரு சிங்கப்பூர் வழிகாட்டியாக இருக்குன்னு கூட சொல்லலாம் அந்த அளவுக்கு நம்மளுடைய பழம்பெரும் சின்னங்களை எல்லாம் பாதுகாப்பதில் வந்து இவ்வளவு அதுல வந்து நாம் நாட்டம் இந்த சிங்கப்பூர் மக்களும் அரசாங்கமும் இந்த அளவுக்கு நாட்டம் எடுத்துட்டு இதை நம்ம காப்பாற்றணும் அப்படிங்கிற இருக்கும்போது உள்ளபடியே எனக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சியை இந்த பண்பாட்டு சின்னங்கள் ஆயிரம் ஆண்டுகள் ஆண்டுகள் காலமா இருக்கு அப்படின்னு உலகின் ஒவ்வொரு இடங்கள்லயும் இந்த பண்பாட்டு சின்னங்களை பாதுகாக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும் ஏன்னா இப்ப இப்ப எல்லாருக்குமே தெரியும் வானிலை மாற்றம் வருது அஹ் அப்புறம் காற்று மாசுபடுது இல்ல தண்ணீரால கடற்கரை ஓரங்கள்ல இருக்கிறது எல்லாம் தண்ணீரால மாசுபடுது எல்லாத்த விட சொல்றாங்க புறா எச்சம் வந்து அந்த அதுல இருக்கிற அந்த அரிப்பு தன்மையால சிலைகளுக்கெல்லாம் அல்லது அந்த கட்டடத்துக்கு எல்லாம் சேதம் வரக்கூடும் அப்படிங்கிறாங்க நம்மளே நிறைய பார்த்திருக்கோம் அந்த கோயில் கோபுரங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த விரிசல்கள் இருக்கிற இடத்துல எல்லாம் அல்லது இடுக்குகள் இருக்கிற இடத்துல எல்லாம் மரங்கள் இதெல்லாமும் பார்த்திருக்கோம் இந்த பறவை எச்சத்துல இருந்து வந்ததுன்னு இப்ப இதெல்லாம் வந்து பாதுகாத்து நமக்கு அடுத்த தலைமுறைக்கு இத கொடுத்துட்டு போறதுக்கு நாம எந்த விதத்துல பங்களிக்க முடியும்னு ஆமா நல்ல கேள்விமா நாங்கள் வந்து இந்த இந்த வந்து எச்சமிட்டு அதன் மூலமாக ஏற்படக்கூடிய அந்த வெஜிடேஷன் சொல்ற செடிகள் எல்லாம் வளர்றத வந்து கண்டிப்பா தவிர்க்கணும் இது வந்து இந்த கான்சர்வேஷன்ல வந்து இதெல்லாம் வருமா இந்த கான்சர்வேஷன் என்று சொல்லக்கூடிய பராமரிப்புல கோயில் பராமரிப்புகள்ல இந்த வெஜிடேஷன் குரோத்தை எப்படி தவிர்க்கிறது இந்த கடற்கரை ஓரங்களில் இருக்கிற கோவில்களில் இது உப்பு அரிக்காமல் இருக்கிறது நம்ம என்ன பண்ணணும் இப்படிலாம் நிறைய இந்த ட்ரீட்மெண்ட் சம்மந்தமாக இதை எந்த வகையில் நம்ம பாதுகாக்கணுங்கிறதுக்கும் செயல்முறைகள்லாம் வந்து இந்த கான்சர்வேஷன்ல நிறைய படிக்கிறாங்க புத்தகங்கள் வந்திருக்கு கோவில்கள் வந்து பறவைகளுடைய சரணாலயம் தான் அது வந்து அமர்வதற்காகவே கோவில்கள் இருக்கு ஏன்னா நாங்கள் வந்து அந்த கபோதகம்னு ஒண்ணு ஒரு உறுப்பு உண்டுமா கோயில்ல நாங்க வந்து இந்த சீலிங் அந்த அந்த சூப்பர் ஸ்ட்ரக்சருக்கு மேல ஒரு அமைப்பு சுற்று அமைப்பு வந்து கபோதகம் இருக்கும் கபோதகம்னா கபோதம்னா வந்து புறாமா வீடுமா புறாக்கள் வந்து உட்கார்றதுக்கே செய்யப்பட்டது அது ஸோ ஆஹ் இதை நம்ம எப்படி புறாக்கள் அங்கே உட்கார நம்ம இன்னைக்கு நம்ம என்ன நினைக்கிறோம் அது வந்து அந்த இடத்தெல்லாம் கொஞ்சம் டர்டி பண்ணிடுது அதை வந்து தவிர்க்கணும் அது என்ன பண்ணுறதுங்கிறதுக்கு இப்போ சில வழிமுறைகள்லாம் செய்கிறாங்க இருந்தாலும் உங்களுக்கு சொல்ல வேண்டியதுனா அவர்கள் வந்து அந்த மாதிரி பறவைகள்லாம் உட்கார்துக்குனே ஏற்படுத்தப்பட்ட அந்த அமைப்பு தான் வந்து அப்போது அகம்னு சொல்லக்கூடியது ஆனால் அது வெஜிடேஷன் அதன் மூலமாக அது வெஜிடேஷன் எல்லாம் வளர்ந்து அதை வந்து கிராக் உருவாகி அது கட்டணத்துக்கே வந்து ஒரு அபாயகரமான ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி இருந்துக்கிறது உண்மை அதில் என்ன பண்ணுறோம்னா அது இயர்லி மெயின்டெனன்ஸ் அது மெயின்டெனன்ஸ் ப்ரொசீஜர் வச்சுக்கணுமா ஒவ்வொரு கோயிலையும் வந்து மாதம் மாதம் எப்படி பேடி பாதுகாப்பது ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறை மூன்று மாதத்துக்கு ஒரு முறை சில அட்டவணைப்படுத்தி வச்சுட்டு ஒரு இயர்லி மெயின்டெனன்ஸ் சிக்ஸ் மந்த்ஸ் ஒன்ஸ் மெயின்டெனன்ஸில் அந்த மேஜர் மெயின்டெனன்ஸ் பண்ணலாம் மாதம் மாதம் பண்ணுறதுன்னு ஒன்று இருக்குது இந்த மாதிரியான வழிகளை தான் நம்ம வந்து பாதுகாக்கணுமா கடல் காற்றால் வந்து இந்த உப்பு அரிக்கிறதுக்கெல்லாம் இன்னைக்கு நிறைய வந்துருச்சு அதெல்லாம் வந்து நல்லா பண்ணிக்க முடியும் எல்லாம் வந்து இந்த ஷீஷோ டெம்பிள் ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட்ல இந்த மாமல்லபுரத்தில் இருக்கிற கடற்கரை கோவில் வந்து தொடர்ந்து பராமரிப்புல இருக்கு இந்த சால்ட் எரோஷன் சொல்லக்கூடிய அந்த தன்மையிலேருந்து அதை பாதுகாக்கிறதுல பண்ணிட்டு இருக்காங்க இது போன்று நாம இதுல ஒரே ஒரு விஷயம் சொல்ல வேண்டியது என்னன்னா தெர் ஷுட் பி அ ப்ராப்பர் மெயின்டெனன்ஸ் டேபிள் அந்த அந்த ப்ரொசீஜரை வந்து ரெகுலர் மெயின்டெனன்ஸ் தான் நம்ம வந்து கண்டிப்பாக இந்த கோயில்களை எல்லாம் பாதுகாக்கும் நான் நினைக்கிறேம்மா ரொம்ப நன்றிங்க கலை படைப்புகள் ரசிப்பவருக்கு மகிழ்ச்சி தருவதோடு நின்று விடாமல் அவை பிறந்த காலத்தின் கண்ணாடிகளாக தகவல் பெட்டகங்களாக திகழ்கின்றன என்பது நமக்கு எல்லாம் தெரியும் அப்படிப்பட்ட படைப்புகள் குறிப்பாக சிற்பக்கலை பத்தி பல்வேறு தகவல்களை நம்மோடு பகிர்ந்து கொண்டு காலத்தை விஞ்சி அந்த படைப்புகளை பாதுகாக்க வேண்டிய கடமை நம் அனைவருக்கும் இருக்கிறது அதை ஒரு முறைப்படியான இடைவெளியில் அதுக்கான இதை பின்பற்றி நடைமுறைகளை பின்பற்றி பாதுகாக்கணும்னு புரிய வைத்த முனைவர் தட்சிணாமூர்த்தி ஸ்தபதி அவர்களுக்கு மிக்க நன்றி ஆயக்கலை அரிய கலைஞர் வலையொலி தொடரின் அடுத்த நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெற்று கொள்கிறேன் கலைச்செல்வி வைத்தியநாதன்